பக்கவாதம் கை பிடித்து நடக்க வைப்பவர்கள் அல்ல நாங்கள், நடக்க வைத்து கை கொடுப்பவர்கள் நாங்கள். எங்களுடைய சிகிச்சை முறை அப்படித்தான். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேஷண்ட்டை எளிமையான முறையிலே சிகிச்சை அளித்து அவர்களை நடக்க வைத்து அவர்களிடம் கை கொடுத்து தட்டி கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையில அவங்கள ஏற்றி விடுறோம். காரணம், எங்களுடைய சிகிச்சை முற்றிலும் மாறுபட்ட ஒரு சிகிச்சை பக்கவாதத்திற்கு. இதுவரையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கானவர்கள் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்துடன் இந்த கிளினிக்கில் பார்த்துட்டு சரியாகி போயிருக்காங்க. நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில் தொழில் செய்கிற அளவுக்கு மாறியிருக்காங்க. இதுதான் எங்களுடைய சாதனையே. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கவாதம்ன்றதை நிறைய பேர் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அப்படியே அதற்காக நிறைய செலவுகள் செய்து நமக்கு சரியாகலைன்ட்டு ஒரு டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க. ஆனால் இப்படிப்பட்டவர்களை அவங்களுடைய நிலையை ஆராய்ந்து தகுந்தவர்களை தேர்ந்தெடுத்து சிகிச்சை அளித்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கை முறையே மாற்றியிருக்கோம். எங்களுடைய A.K பிசியோதெரபி கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அளிக்கக்கூடிய இந்த பக்கவாத சிகிச்சை ஒரு மிகச்சிறந்த சிகிச்சை. காரணம், அதிகமானோர் தானாகவே நடந்து ஸ்டிக்கை எடுத்துட்டு வருவாங்க, ஸ்டிக்கு கிடையாது. அதே மாதிரி அவங்களா உட்காந்து சேர்லேருந்து எந்திரிக்க முடியாது, எந்திரிக்கிற மாதிரி பண்ணிடுவோம் உடனே. அதே மாதிரி அவங்களா முழங்கால் அசைச்சிக்க முடியாது, உடனே அசைக்கிற மாதிரி கொண்டு வந்துடுவோம். கை அசைவே வராது. 10 வருஷம் கூட சில பேர் கை அசைவே இல்லாமல் உடனே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பக்கவாதத்துக்கு சிகிச்சை அளிக்கிறது எப்படி அப்படின்னா, பேஷண்ட் அவங்களா பயிற்சி செய்யும் போது தான் இந்த பக்கவாதம் முழுமையாக சரியாகும். அப்போ எப்போ அந்த பேஷண்ட் அவங்களா செஞ்சுக்குவாங்க அப்படின்னா, ஒன்று பக்கவாதம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பயிற்சி பண்ணும்போது வலி இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இறுக்கம் இருக்கக்கூடாது கையில். அப்போ ஃப்ரீயாக கை மூவ் ஆகும்போது அவங்க ஒரு வரையும் கூட செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி ஃபிங்கர் ஃபங்க்ஷனை அவங்களா மடக்கி நீட்டும் போது ஈஸியாக வந்துடும். ஆனால் சில பேர் பந்து வச்சு எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. என்னை கேட்டால் அது மிக மிக தவறு. அப்படின்னா நீங்கள் பந்து வச்சு பயிற்சி பண்ணினீங்கன்னா ஒரே பக்கமாக உங்கள் விரல் மடங்க ஆரம்பிச்சிடும். அப்போ பிரெயினில் டாமினன்ட் ஃப்ளெக்ஷன் மட்டும் வரும், எக்ஸ்டெண்ட் பண்ணுறது வராது. இது ஆரம்பத்திலேயே நம்ம சரி பண்ணிடணும். இல்லை அப்படின்னா பிரெயின்லேயே நல்லா கண்ட்ராக்ட் ஆகிடும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அதை திரும்ப அந்த விரலை எடுக்கிறது மிக மிக சிரமமாக மாறிடும். அப்போ எது செய்யலாம் எது செய்யக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செவத்தை பிடிச்சிக்கிட்டு கம்பியை பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிக்கிறாங்க. இதனால அழுத்தம் ஆங்கிள் அதிகமாகி நடக்கும்போது தூக்கி அடிச்சிரும். இது மாதிரி நான் ரியாலிட்டிக்காக நான் பார்த்துருக்கேன். அப்போ இது மாதிரி நிறைய பேர் வந்து அதிக அழுத்தம் கொடுத்துக்கிறாங்க, அதிக தூரம் வாக்கிங் போயிட்டு அவங்களே அவங்க உடம்ப வருத்திக்கிறாங்க. இதனால அவங்களுக்கு மூட்டு பிரச்சனை வந்துடுது, இடுப்பு பிரச்சனை வந்துடுது, கால் கைகள் வந்து இறுகிருது. அவங்க நடக்கிறது ஈஸின்னு நினைக்கிறாங்க. நம்ம கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செய்யும்போது அது அவங்களையே வந்து அமைக்கிறோம். அப்போ அவங்களுடைய இயல்பாக வரக்கூடிய ஈஸியாக வரக்கூடிய ஒரு அந்த மூமெண்ட்டை வந்து அவங்களே குறைக்கிற மாதிரி ஆயிடுது. அப்போ பக்கவாதம்ன்றதை வந்து முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சிகிச்சை பண்ணணும். பக்கவாதம் வந்துருச்சுன்னு படபடன்னு அப்படியே அங்கே போய் இங்கே போய் அப்படியே பார்த்துற அப்படிலாம் வந்து கிடையாது. முறையாக வந்து நீங்கள் மாத்திரை எடுத்துக்கிட்டு ஒரு பிசியோதெரபி பார்த்துட்டு அதே மாதிரி வந்து அந்த பிசியோதெரபி மருத்துவர் என்ன சொல்கிறாங்களோ அந்த பயிற்சிகளை செஞ்சுக்கணும். இந்த ஸ்பெஷலாக நாங்கள் அளிக்கக்கூடிய இந்த சிகிச்சையை நீங்கள் ஒரு முறை வந்து எடுத்துட்டீங்கன்னா, அதுதான் நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒரே நாளில் பக்கவாதம் சரியாகும். காரணம், இந்த ஒரு சிகிச்சை நாங்கள் அளிக்கக்கூடிய இந்த ஒரு ட்ரை நீடிலிங் சிகிச்சை எடுத்துக்கிட்டு நீங்கள் போயிட்டு நீங்கள் பிசியோதெரபி கிட்ட சிகிச்சை எடுங்க. இல்லை வந்து உங்களால் முடியும்னா நீங்களாக பண்ணி பாருங்கள். மிகப்பெரிய அளவில் நீங்களே வந்து எதிர்பார்க்காத ஒரு முன்னேற்றம் மாற்றம் இந்த சிகிச்சை முறையில் வந்து வருது. ஒருவருக்கல்ல இருவருக்கல்ல ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த சிகிச்சையில் பயனடைந்து அருமையாக இருக்கிறாங்க. வயசானவங்க 83 வயசு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவங்க வந்து அதாவது ரெயில் ஸ்டூப் போயிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி சாப்பாடு பார்த்தீங்கன்னா அந்த ரெயில் ஸ்டூப் வழியாக தான் அவங்களுக்கு போயிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி கெத்திட்டர் மாட்டி யூரின் வந்து போயிட்டுருக்கு. அப்போ கை வந்து சுத்தமாக வேலை செய்யலை. பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 நாளில் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து திரும்ப நடக்க வச்சு அவங்களா வெளியில் வந்து நடந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து எல்லாரும் மாதிரி இருக்கிற மாதிரி வந்து கொண்டு வந்திருக்கோம். அப்போ மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கவாதத்தை வந்து எளிமையாக சரி பண்ணக்கூடிய சிகிச்சை தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த சிகிச்சை. இதில் நிறைய பேர் அருமையாக சரியாகி போயிட்டு இருக்காங்க. நீங்களும் இதில் பயன்பெறணும்னா நீங்கள் வந்து தைரியமாக வாங்க. இது வந்து விற்கிறதுலையே கம்மியான செலவில் ஒரு சிகிச்சைன்னா நாங்கள் அளிக்கக்கூடிய இந்த சிகிச்சை தான். உங்களுக்கு எந்த அளவுக்கு சரியாகணுமோ அந்த அளவுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். பக்கவாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளா வந்து மடக்கி நீட்டி நம்ம பயிற்சி பண்ணும்போது தான் அது திரும்ப வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிடும். எப்படி நாமளாக வந்து கையை மடக்கி நீட்டும் போது நம்மளாக பயிற்சி பண்ணும்போது அதிகமாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். காரணம், நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு ஒன்று சொல்லுவோம். என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை நாம் திரும்ப திரும்ப செய்யும்போது, ரிப்பீட் பண்ணும்போது அது பிரெயின் ஒர்க்காக மாறிடும். அப்போ நம்மளுக்கு அந்த விஷயம் பிரெயின் ஒர்க்காக மாறும்போது, அதாவது நீங்கள் முழங்கால மடக்கி நீட்டிக்கிட்டே இருக்கிறீங்க, உங்களுக்கு வரலை அப்படின்னா இங்கே வந்த பிறகு நாங்கள் உடனே கொண்டு வரோம். அப்போ உடனே கொண்டு வந்தோடனே நீங்கள் பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் தொடர்ந்து பண்ண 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 அது வலிமையாக மாறி உங்களுக்கு வந்து நடக்கிற தெம்பை வந்து கொடுத்துரும் காலுக்கு. அதே மாதிரி கையை அப்படி தான், செயல்படாத கையை வந்து நம்ம ஈஸியாக செயல்பட வச்சு நீங்களாக மடக்கி நீட்டுற மாதிரி கொண்டு வந்துடலாம். சில பேர் சுப்பினேஷன் புரனேஷன் வந்து வராது, அதை வந்து இந்த மாதிரி தான் சரி பண்ணி கொடுக்குறோம். அதாவது அவங்களுடைய இறுக்கத்தை குறைத்து அவங்கள எளிமையாக பயிற்சி செய்ய வைத்து நீங்கள் அதிகமான முறையில் வந்து பயிற்சி செய்யும்போது அது பிரெயின் ஒர்க்காக மாறிடும். அப்போ பிரெயின் ஒர்க்காக மாறும்போது உங்களுக்கு அந்த மூளையில் உள்ள இறுக்கம் குறைந்து மற்றவர்கள் மாதிரி வருவதற்கு 100% வாய்ப்பு. அது மாதிரி தான் நிறையா பேர் வந்து மாறி வந்துக்கிட்டு இருக்காங்க எங்களுடைய இந்த அட்வான்ஸு பிசியோதெரபி சிகிச்சை முறையில். அதனால் பக்கவாதம்னா அப்படியே நடுங்கி பயந்து ஒதுங்கிட வேணாம். இது மாதிரி ஒரு சிகிச்சை எடுத்துக்கிட்டு உங்களால் என்ன பயிற்சிகள் செய்ய முடியுமோ, நாங்கள் என்ன கற்பிக்கிறோமோ அது மாதிரி நீங்கள் பயிற்சி பண்ணிட்டாலே மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த பக்கவாத சிகிச்சையில். அதனால் தயங்காமல் நீங்களும் இந்த பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா வாங்க, அருமையாக உங்களுக்கு வந்து சரி பண்ணி தரோம். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.